ஹாய், வணக்கம். இந்த காணொலியில் வந்து அவங்களுக்கு பதிவிடுற விஷயம் வந்து எலக்ட்ரிக் மோட்டார் சைக்கிள்கள் தொடர்பானது. இலங்கை சந்தையில் வந்து இப்போ பெட்ரோல் மோட்டார் வாகனங்களை போல தற்போது வந்து எலக்ட்ரிக் மோட்டார் வாகனங்களும் வந்து விற்பனையில் வந்து முன்னணியில் காணப்படுது. அந்த வகையில் யாழ்ப்பாணத்தில் பல வகையான எலக்ட்ரிக் மோட்டார் வாகன காட்சிகள் காணப்படுகின்றன. அந்த வகையில் யாழ்ப்பாணத்தில் காணப்படுற ஒரு எலக்ட்ரிக் மோட்டார் வாகன காட்சி அறையில் இருக்கிற மோட்டார் சைக்கிள்களையும் அதன் விலைகள், அதன் பாவனை தொடர்பான விவரங்களை வந்து நான் அதில் பதிவிடுவேன். வாங்க, நேரடியாக காட்சி அறையில் இருந்து அது தொடர்பான விவரங்களை வந்து பெற்றுக்கொள்ளலாம். இதை பார்த்தோம் சொன்னால் விலை வந்து 569,900. இத்தாலி நாட்டு உதிரிப்பாகம், இலங்கை தயாரிப்பு.
ரெண்டு கலரும் தானே அது? வெள்ளை மாதிரி தானே இது? சிவப்பும் நீலம் என்ன? ரெண்டு கலர்.
இந்த விலை வந்து 7,99,900 ரூபாய். இது வந்து திருவில் மாடல் பைக்.
ஏழாவது சுவாமி என்ன? இல்லை, ஏழாவது.
ஓ, இந்த 3
ஓ,
பெட்ரோல்.
பெட்ரோல் மாடலா?
இது பெட்ரோல், இது மூணு பெட்ரோல்.
ஆ, சரி சரி. என்ன விலை? 125.
இப்போ இது அண்ணா.
இல்லை, விலை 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 விலை. ஆ.
79,000.
ஆ, இல்லை.
இதில் வந்து வயதான ஆட்கள் வந்து பயன்படுத்தக்கூடிய வகையிலான அந்த சார்ஜர் பைக்குகள் காணப்படுது. இதோட இது சைக்கிளும் மோட்டார் சைக்கிளும் இணைந்த வகையான வாகனங்கள் வந்து காணப்படும். இதை பாருங்க, ஒரு நல்ல மாடலான துவிச்சக்கர வண்டி, அதோட வந்து Elactik bike. இந்த இடம் வந்து எங்கே இருக்குன்னு சொல்லி பார்த்தோம்னு சொன்னால் யாழ்ப்பாணம் ஹாஸ்பிட்டல் ரோட்டில் வேம்படி சந்தியால் எங்கண்ட யாழ்ப்பாண புகையிரத நிலையத்திற்கு செல்வதற்கான அந்த பாதையில் வந்து இந்த காட்சிறை வந்து காணப்படுது. இது வந்து இத்தாலி நாட்டு உதிரிப்பாகங்களை கொண்டு இலங்கையில் தயாரிக்கப்படுகின்ற வாகனங்கள்.